வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்தி தெல தீய கீழே நல்ல பஞ்சி மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேக்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு போட்டோவிலயும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட தானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விலகிறப்ப அதுக்கு பேரு மறைவு அதை தாண்டா ரொம்ப சார்பா எழுதியிருக்கேன் யாரே ரெண்டு பேரும் உங்களை அவசரமா பாக்க வந்திருக்காங்க ஆனா ஒருத்தர் மட்டும் ரொம்ப அவசரப்படுறாரு யார் யாரும் எழுத்தாளரா வறுமையா இருப்பான இல்ல வணக்கம் சார் வாங்க வாங்க என் பேரு காசிராஜன் நான் ஒரு புரட்சிகரமான எழுத்தாளர் ஓ நீங்க என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க சார் இந்த இருட்டில் நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுதான் என்னோட வேலை இந்த சமுதாயத்தில் நடக்கிற பல புரட்சிகரமான விஷயங்களுக்கு நான் உடந்தையா இருக்கிறதுனால போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரொம்ப தொல்லை கொடுக்கு கொஞ்சம் பாட்டு உன் மேட்டர்ல டோட்டலா பவர் கட்டு இருக்கேன் இருட்டுல பூரா பல்ப போட்டோம்னா வெளிச்சம் ஆயிடும்ல அப்புறம் இருட்டு வெளிச்சமா கூட இல்ல சார் இருட்டை இருட்டாதான் இருக்கணும் வெளிச்சம் வெளிச்சமா தான் இருக்கும் ஓ அப்படியா ஆமா இவ்வளவு விஷயம் சொல்றீங்க புரட்சிகரமா எழுதுனீங்கன்னா ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே கொஞ்சம் இருங்க சார் இளமை கனவுகள் அனிதாவின் அந்தபுரம் கட்டில் சொர்க்கம் அடா அருவி மூதேவி ஏடா இந்த மாதிரி புக்கெல்லாம் போலீஸ் உன்னைய தேடாம ஜனாதிபதி அபாரதன் வாய நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டீங்க ஒரு நிமிஷம் என்ன ஒன் லேக் ஒரு லட்சமா என்னையா சொல்ற டோக்கன் அட்வான்ஸ் அப்படியா ஐநூறு ரூபாய் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு எந்த தொல்லையும் வராம காப்பாத்தீங்கன்னா பேலன்ஸ் கட்டாயம் ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் அப்படியா அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் தம்பி இந்த புக்க அப்புறம் நான் ஃப்ரீயா வச்சுக்கலாமா தாராளமா வச்சுங்க சார் மாசம் மாசம் ஃப்ரீயா வர அனுப்பி வைக்கிறேன் பத்து புக்க அனுப்புங்க ரொம்ப தேங்க்ஸ் தம்பி ரொம்ப தேங்க்ஸ் ஐயோ நான் என்ன செய்வேன் ஐயா அந்த இளமை கனவுகள் புத்தகத்தை மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுக்குறீங்களா போறவளிய ஐயா உங்க பிறந்தநாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சுல்லின் பேர் வந்தது நான் தெரிஞ்சு காசப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் செய்யலாம் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாயத்து சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தானே ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரல பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுற ஆளக்க எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

ஒரு <laughs> <laughs>

சொல்லுங்க தமிழ் ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதுல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் டீ குடுறா குடு இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவ் மலை மாதிரி அப்படியே அலேக்க ஷிப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதலாள நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதிய பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா கொடுக்கலாம் இது சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றா ஐயா ஹலோ இப்பதானே நம்மால முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் பவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்திர மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத இருக்க அதெல்லாம் கேரளா ஐயோ அது ஆந்திரா எப்ப மாத்துறாங்க அப்பவே அது ஒண்ணு இல்ல எனக்கு தெரியும் உனக்கு தெரியுமா டெஸ்ட் ஐயா ஹலோ ஆ விக்கிற விக்கிறோம் தென் சென்னையா உனக்கு விக்கிறோம் வட சென்னையா அவருக்கு விக்கிறோம் மத்திய சென்னை விக்க முடியாது அது நானே எடுத்துக்கிறேன் எனக்கு தெரியும் சொன்னீங்க

மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் தெரிஞ்ச நாளா கூட்டி வந்து அவருக்கு ஏகப்பட்ட தோல் பேக்டரி அதுல ஒரு பேக்டரி ஆம்பூர்ல இருக்கு காவேரி நீர்ல மாட்டிக்குச்சு ஆம்பூர் பக்கம் தான் காவேரி தண்ணியா வராத எப்படி வரும்

முடியாது முடியாதா முடியாது நல்லா பாத்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா யாருக்கும் பயப்பட மாட்டேங்கி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க பயப்படுங்க

இதிலே பகவான் மொத்த பணமும் வச்சிருக்கான் ரொம்ப நன்றி நமக்கு காவேரி வரா நதியாவும் வரா ஏதே நதியா வருதா நதியா நடிச்சிட்டு பம்பாய்க்கு போறீங்க பகவான் என்னது நதியா 500 ரூபாய் சொல்லிச்சு இவரு மாத்தி சொல்லுது உன் வாயில வச்சப்ப கே சும்மா முதல்ல சார் அவன் என்ன சொல்ல வரானா காவேரி நதிய காவேரி நதியாங்கறையா வர்ற வழியில தமிழ்ல சொல்லி கொடுத்து கூட்டி வர கூடாது சொல்லி கொடுத்து கூட்டி வந்து ஆட்சி கவுந்து போயிர்மேங்கற பயத்துல தான் जीके குடு அந்த பயம் எனக்கு இருக்கு பகவான் இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா நோட்டு ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது யார் ரெண்டு பக்கமா அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டு அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியா சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏவலை இல்ல அடிக்கிறீங்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரி கொண்டு வந்து ஓ சூப்பர் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படியே என்ன போற கிணறு மூதேவி எதுக்கு லீவு உங்க அம்மாவை பார்க்கணும் எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யார் நீ யார் நீ ஒரு காம கொடுக்க

யா தஷாப்கார இல்ல வேல பாத்த வேண்டாம் வெட்டி கொன்னுடுவோம் பண்ணா ஏய் நீ என்னடா லீவ் குடுக்குறது நானே இருந்து ரெண்டு அஞ்சு நாளைக்கு லீவு உனக்கு இந்த நாளா கிழிவு போடா கைல பிரமா இல்ல போடா சொல்ல இல்ல டேய் பகம் பெரியவர்களே தாய்மார்களே இங்கே கூடியிருக்கின்ற சான்றோர்களே தான்றோர்களே உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு கலப்பணம் கலப்பணம் கலப்படம் எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் தண்ணிக்கும் கலப்படம் எண்ணெய்க்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசிய வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயில் ஆயுள் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கே எங்க தீயணைப்பு நிலையத்துக்கு முன்னாடி வந்து தீ குளிக்கிறாங்களே அதை அணைக்க வேண்டாம தீப்பிடிச்சு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்கலாம் தனிப்பட்ட ஒருவன் கொள்கைக்காக தீப்பிடிச்சு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்க கூடாது அதுக்கு சட்டம் இடம் கொடுக்காது காப்பாத்தப்பட்ட கூட்டி போயிட்டாங்க கூட வந்தவனு ரெடியா இருக்கா கொடுத்தா போறேன் என்ன தலைவ எறியாமட்டேன் மன்னிக்க மாட்டேன் ஒரு தனி ஒரு மனிதன் தீ குளிச்சு சாவது கூட உரிமை இல்லையா நான் கேட்க

தலைவனுக்காக துண்டின் தீ குடிச்சு சாவா ஆனா தலைவன் எங்கடா சாவான்னு மண்ணனடியும் பெட்ரோல்லடியும் அலையறப்படியா நல்ல பனசடா உனக்கு நல்ல தலைவா என்னப்பா தீ குடிங்க தலைவா சீக்கிரம் லைஃப் எடா பாத்ததே கிடையாது தலைவா தலைவா இதுக்காக வேலைக்கு லீவ் போட்டு வந்திருக்கேன் தலைவா டேய் எவ்ளோ நல்லடா டா ஆவே நீ வேலை பண்ற தலைவா சீக்கிரம் சீக்கிரம் அடி मार கிர அவசரப்படாத நான் சாவர பத்தி எல்லாம் கவலை பண்ணல